ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 17.08.2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. அதிகாலை 5:25 பின்பு திரையோதசி. நட்சத்திரம் பூராடம். காலை 10:35 பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசீரிஷம். இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு 3 சிறப்புகள் இருந்துகிட்டு இருக்குது. ஒன்று ஆவணி 1 அப்படிங்கிறது, ரெண்டாவது சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது, மூணாவது இந்த பிரதோஷம் மகா பிரதோஷமாக இருந்துகிட்டு இருக்கிறது. பொதுவாகவே பிரதோஷ நாட்களில் சிவபெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு அர்ச்சனை இல்லாத தீர்வுகள் கிடைக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த வகையில் பிரதோஷம் அப்படிங்கிறத விட சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய ஆவணி 1ஆம் தேதியாகிய இன்றைய நாளில் மகா பிரதோஷமாக இருக்கிறதுனால இந்த பிரதோஷ நேரங்களில் சிவபெருமான எந்த நேரத்தில் வழிபட்டாலும் அந்த சிவபெருமான் உங்களுடைய சொந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச யதார்த்தம். ஆனால் பிரதோஷ காலங்களில், பிரதோஷ நாட்களில், பிரதோஷ நேரங்களில் சிவபெருமான வழிபாட விட்டோம் அப்படின்னா நீங்கள் கேட்கிற வேண்டுதல், கேட்கிற பிரார்த்தனை, கேட்கிற எல்லா விஷயங்களும் நடக்கக்கூடிய, நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களோ, என்ன பிரார்த்தனை வச்சீங்களோ அந்த வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் அப்பட்டமாக நிறைவேறக்கூடிய பாக்கியத்தை இந்த பிரதோஷ கால பிரார்த்தனைகள் கொடுக்குது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் வந்துட்டு இருக்குது. அதனால் இன்றைய நாளில் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் கொஞ்சமாவது நேரம் ஒதுக்கி அந்த பிரதோஷ நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலில் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய மற்றவங்க கிட்ட சொல்ல முடியாத மனசில் இருக்கக்கூடிய மறைந்து கிடக்கக்கூடிய குறைகளை அந்த எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானிடம் வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதொரு பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நன்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 8, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தான தர்மங்களுக்கு உண்டான புண்ணியங்களை கண்ணியமாக சந்திக்க முடியும். கடன் தொல்லையிலிருந்து விடுவதற்கான வருமானங்கள் அல்லது வழிவகைகள் அல்லது உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பேதங்கள் இல்லாமல் பழகு என்று வேதங்கள் சொன்னதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க உப்பிலியப்பன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்திகள் பெருகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் அல்லது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய விரக்திகள் விலகி மனோ திருப்திகள் பெருகக்கூடிய, மனோ தைரியம் வந்து பெருகக்கூடிய, பெண்களுடைய மனசில் இனம் புரியாத மன மகிழ்ச்சி மிகுதியாகக்கூடிய, உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மொழியே இல்லாத தலை எழுத்தில் தப்பிப்பதற்கு வழியே இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சுவாமி நாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். ஜென்ம ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புத்தி கூர்மையோடு செயல்பட்டு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடக்கூடிய, அதே மாதிரி பய பக்தியோடு கடமையை சரிவர செய்து இந்த உலகத்தில் வந்து உயர்ந்து வாழக்கூடிய உன்னதமான சூழல்கள் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதிக்கத்தை தவிர்த்து சாதிக்க நினைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க முல்லை வனநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் உங்களை துரத்தி வந்த துன்பங்கள் ஓரளவு குறையக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது.
பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஓரளவு வருமானங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறிய வீராப்பு ஆண் மகனுக்கு பொல்லாப்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க வசிஷ்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது நீண்ட நாள் அரசியல் ஆசைகள் நிறைவேறும். ஏற்கனவே அரசியலில் உள்ளவர்களுக்கு திடீர் பதவிகள் கிடைக்கக்கூடிய, சாதாரண அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவி கிடைக்கக்கூடிய ஒய்யாரமான சூழல்கள் உற்சாகமாக ஆரம்பிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சிம்ம கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய மென்மையான பேச்சுக்களால் மேன்மைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் சிந்தித்து செயல்பட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்காமல் இருந்தால் கூட, சிந்திக்காமல் செயல்பட்ட காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணவம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பெரிய நாயகி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வங்கள் சேரக்கூடிய நாள். அதாவது சிக்கனம் என்ற விஷயத்தை கடைப்பிடிச்சு செல்வம் என்ற விஷயங்களை கைப்பிடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் லாபங்கள் பெருகும். உடல் ரீதியான வகையில் சேமங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனி மனிதனின் பெரிய சொத்து தன்மானம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தேனுபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ருண ரோக ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் பண இழப்பு தவிர்க்கப்படக்கூடிய நாளாக, அதற்கு மாறாக பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து கௌரவமாக விலகி வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் இல்லாதவன் பாக்கியசாலி, நோய் இல்லாதவன் அதிர்ஷ்டசாலி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ராமச்சந்திர பெருமானை வழிபாடு செய்வது நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு ருண ரோக ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஏற்றங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத விட ஏமாற்றம் இல்லாத ஏற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத விட எதிர்ப்பே இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொழுதுபோக்கு அம்சங்களில் மட்டுமே பொழுதை கழிப்பது நல்லதல்ல என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பாண்டுரங்கர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு யோகம் கலந்த நாள். அதாவது கடந்த காலங்களில் நல்லவராக இருந்து நியாயமானவராக இருந்து தியாகம் செய்வராக இருந்த உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதலோடு பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டமிடாமல் செய்யும் வேலை நட்டம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ரேணுகாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால, புத்திக்கு அதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால திட்டமிட்ட காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வழிகள் நிறைந்த வாழ்க்கைதான் வலிமையானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க தூண்டிக்கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி சூரிய பகவான் முழுமையான சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும். நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அரசியலில் உள்ளவங்க திடீர் திருப்பு முனைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணர முடியாத ஒரு சில விஷயங்களை வளர விடாமல் தடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அரகண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரே மாதிரியான கிரக நிலைகள் இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.